மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான காமெடியான எபிசோட் வந்திருக்கு. மாறன் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. வீரா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி வழக்கறிஞர்கிட்ட கூட்டிகிட்டு போனது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்ன மாறன் மாமா வந்து சம்மதம் சொல்லுவாரா? நீ ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? நீ மட்டும் கேட்டால் மட்டும் கிடைக்காது, மாறன் மாமாவும் வந்து கேட்டால் மட்டும் தான் கிடைக்கும். அவரெல்லாம் சத்தியமாக வந்து தரவே மாட்டார். நீ மாறனை பற்றி தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க. அவர் எவ்வளோ தெரியுமா நல்லவர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு விஷயம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவன் கேட்டது எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வந்து நான் கேட்டது தரேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாப்புல நம்ம வீரா. நிச்சயம் இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. மாறன் மாமா நிச்சயம் வந்து நிதானம் இல்லாதப்ப தான் இது மாதிரிலாம் நடந்திருக்கு. உண்மையெல்லாம் சொல்லணும்னு நினச்சாங்க. இருப்பினும் வந்து சொல்லக்கூடாது, சொன்னால் கண்மணியோட வாழ்க்கை வந்து போயிடும். அப்போனா நீ வீராவோட வாழ்க்கை மட்டும்தான் நல்லா இருக்கும்னு நினப்பியான்னு சொல்லி மாறன் வந்து ஏற்கனவே அது சொன்னதுனால பிருந்தா வந்து உண்மையை வந்து மறைச்சிடுறாங்க. ஏதோ ஒன்று சொல்ல வந்த, அவன் தெளிவு இல்லாமல் இருந்தப்போ தான் இது மாதிரி நடந்திருக்குன்னு தெரிஞ்சாலும் அவன் ரொம்ப நல்லவன் தான். இருப்பினும் அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இருந்ததுனால தான் என்னால் ஏற்றுக்க முடியல. அண்ணனோட குணம் எப்படிப்பட்டதுன்னு உனக்கே நல்லா தெரியும். அந்த குணத்தை எல்லாத்தையும் வந்து நீ வந்து பார்த்துருக்க. இது எல்லாம் உண்மை இல்லைன்னு நீ சொல்லி மழுப்பாத அப்படின்னு சொல்லும்போது என்னென்னமோ சொல்லி என் மனசை வந்து குழப்பாத, நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம வீரா. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க பிருந்தா. எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிகிட்டு உங்களுக்கெல்லாம் விவாகரத்தெல்லாம் கிடைக்கலாம் வாய்ப்பே இல்லை. நீங்கள் எப்பேற்பட்ட பட்ட ஜோடின்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்களாம் பிரிய போகிறீங்களா? சும்மா காமெடி கிமெடி பண்ணாதீங்கன்னு சொன்னோன்னே பிருந்தாவுக்கு வந்து டீ வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. சரி மத்தியானம் ஆயிடுச்சு, சரி வாக்கா வெளியில் போக வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வரல, எனக்கு கடையில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பிருந்தா மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து மாறன் வந்து வா நம்ம வெளியில் போகணும். ஏய் எங்கடா போகிற? கடையில் ஏகப்பட்ட வேலை இருக்குது. உனக்கு விவாகரத்து வேணுமா வேணாமா? வேணும். அப்போனா நீ என் கூட வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம மாறன். ஏய் உன் பின்னாடிலாம் வர முடியாது. சரி போ, அப்போனா கரெக்டாக வந்து சம்மதமே இல்லைன்னு சொல்லுவேன். அப்படி சொன்னோன்னு வச்சுக்கேன், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீ ஏன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நீ எப்போ கேட்டாலும் நான் முடியாதுன்னு தான் சொல்லுவேன். இப்போ என் கூட வருவியா மாட்டியா? வேணுமா உனக்கு வேணாமா? உனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து விவாகரத்து வேணாமான்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. இல்லை எனக்கு வேணும், அப்போனா என் கூட வான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பைக்கில் வந்து ஏற சொல்கிறாங்க. ஏன் நம்ம ஆட்டோலேயே போகலாமே? இல்லை வீரா, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் ஆட்டோ வந்து ஓடாதான். ஏன் நம்ம ரெண்டு பேரும் நெருக்கமாக உட்காந்து எப்போதும் பார்த்ததுனால இவங்க ரெண்டு பேரும் பிரியவே கூடாதுன்னு சொல்லி ஊருக்குள்ளே எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதனால லவ்வர்ஸ்லாம் வந்து ஆட்டோலேயே போகக்கூடாதான், இது மாதிரி தான் ஜோடியாக வந்து பைக்கில் போகணுன்னு புதுசாக வந்து சேர்த்துருக்காங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் சும்மா ஏறி உட்காருறி அப்படின்னு சொன்னனால சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது உனக்கு வேணுமா வேணாமா? டேய் முடியலடா சாமி ஏறி உட்கார்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஏறி வந்து உட்காடுறாங்க. அப்படியே ஷோல்டர்லேயும் இடுப்பில் எங்கேயாவது கை வச்சுட்டு உட்காந்தனா நல்லா இருக்குங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. உடனே வந்து சரி சரி கோச்சிக்காத கோச்சிக்காத நான் மாட்டுக்கும் பைக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பைக் எடுத்துகிட்டு ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் உன்னை மாதிரிலாம் வந்து கடுப்பேற்ற மாட்டேன். லெஃப்ட்டு போகணும் ரைட்டு போகணும்னு எதுவும் சொல்ல மாட்டேன். எங்கே போகணுமோ அங்கே கரெக்டாக வந்து நிப்பாட்ட போகிறேன்னு சொல்லிட்டு காலேஜ் வாசலில் வந்து நிப்பாட்டுறாங்க.
வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எதுவுமே வந்து கண்டுக்காமல் காலேஜுக்குள்ளே வரைக்கும் வந்துட்டாங்க. ஏன்னா சர்டிஃபிகேட் எதுவும் இல்லைன்னா காலேஜில் சேர்க்க மாட்டாங்கன்னு தெளிவாக தெரியுது போல இருக்குது நம்ம வீராக்கா. அதனால் தைரியமாக உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வீரா சர்டிஃபிகேட் இல்லைன்னா எப்படி வந்து காலேஜில் சேர்ப்பாங்கன்னு தானே யோசிக்கிற அப்படின்னு சொல்லும்போது மனசில் தானே நினச்சோம், எப்படி இது மாதிரிலாம் யோசிக்கிறான், நீயே இவ்வளோ யோசிக்கும் போது உன் புருஷன் நான் எப்படியெல்லாம் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மந்திரம் வந்து போடுறாங்க. அந்த இடத்துல வந்து பிருந்தா வந்து சர்டிஃபிகேட்டோட வந்து நிற்கிறாங்க. மாமா உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டுக்கலவானியா? அதெல்லாம் இல்லை, நல்லது நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இது மாதிரி தான் நாங்கள் செய்வோம். பார்க்க அவங்கள வந்து காலேஜில் வந்து நான் சேர்த்து விட்றேன், எங்கள் அக்காவை நான் காலேஜில் சேர்த்து விட்டதாக வரலாறு பேசிட்டோன்னு பிருந்தா வந்து காமெடி பண்ணுறாங்க. அட வாமா வெளியில் போனேன்னு வச்சுக்கேன், குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தரேன் வாமான்னு சொல்லி பிருந்தா வந்து வீரா வந்து தள்ளிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏய் வாடி கோச்சிக்காம அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து உட்கார வைக்கிறாங்க. இவங்க திருப்பியும் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க சார், இல்லைங்கிற மாதிரி சொல்ல வராங்க. இல்லை சார், இவங்க வந்து படித்து கோல்டு மெடல்லாம் வாங்குவாங்க சார், அதுக்காக தான் இவங்க திருப்பியும் படிக்க வந்திருக்காங்க, அதைத்தான் இவங்க சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் உனக்கு தான் தண்ணி தாக அடிக்குதுல, தேவையில்லாமல் எதுவும் பேசக்கூடாது, தண்ணி குடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீராவை பார்த்து சொன்னோன்னே பிருந்தா வந்து பாட்டிலில் தண்ணி வச்சுருக்காங்க போல இருக்கு, அப்படியே குடிக்கிறாங்க. அந்த இடத்துல உனக்கு வேணும்னா நீ தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும்னு அப்படியே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே மௌனமாக இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இல்லைங்க, இப்போ ரெகுலராக வந்து கிளாஸஸ் எல்லாம் போயிட்டு எக்ஸாம் வரப்போது ஆல்மோஸ்ட் வந்து 5 சப்ஜெக்ட் இருக்குது. இந்த 5 சப்ஜெக்ட்டும் இவங்களால் எழுதி பாஸ் ஆக முடியுமா? ரெகுலராக வந்து படிக்கிறவங்களுக்கே அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதுவும் இன்னும் ஒரு 10-15 நாள் தான் இருக்குது சார். ஏன் பொண்டாட்டியெல்லாம் வந்து சவால் விடுவா சார், நிச்சயம் வந்து தேறிடுவா, சூப்பராக எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிடுவா, வேணா பாருங்கள், நீங்கள் நினைக்கிறத விட இவ சூப்பராக படித்து ஃபஸ்ட் கிளாஸில் மார்க் எடுக்க போகிறா அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து அசால்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி ஓகே தான், இருப்பினும் வந்து இவங்க திடீர்னு படிக்க வந்திருக்காங்க, இவங்களுக்கு சம்மதமாக இல்லையா சார்? இவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க சார், கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் நான் வந்து இவங்களை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஏதோ முன்னாடி வந்து வருமானம் இல்லை போல இருக்குது, அதனால படிக்கலை, அப்படியே நான் விட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் கிடச்சிட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடாது அப்படின்னு சொல்லும்போது வீரா நீ ரொம்ப லக்கிமா அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாங்க. சரி சார், அந்த ஃபார்மில் வந்து கையெழுத்தை வந்து போடுவாங்க. அவனை வேணாம் வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல வீரா வந்து தலையாட்டுறாங்க. உனக்கு தான் தண்ணி தாகமாக இருக்குல்ல, தண்ணி குடிமா தண்ணி குடிமான்னு சொல்லி வீரா வந்து எப்போல்லாம் பேச சொல்கிறாங்களோ அப்போல்லாம் வந்து தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஆரம்பத்துலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்குது. நம்ம மாறன் ஏதாவது நான் பேசுகிறப்ப ஏதாவது பிரச்சனை பண்ணால் நான் உன்னை தண்ணி குடிக்க சொல்லுவேன், நீ தண்ணி குடிச்சேன்னா நான் வந்து பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுப்பேன், இல்லைன்னு வச்சுக்கேன் நான் வந்து பேப்பரில் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசி வச்சுருக்காங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. உடனே வந்து அந்த இடத்துல கையெழுத்து வந்து போடுறதுக்காக வந்து வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க. வீரா வந்து மாதம் வந்து கையெழுத்து வந்து போட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். சரி சரி போட்டும் போட்டோம், அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் எல்லா சப்ஜெக்ட்லேயும் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக மார்க் எடுத்து என் பேரை காப்பாற்றுவா சார் என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வெளில வந்து வராங்க. டேய் நீ கொஞ்சம் ஓவராக தான்டா பண்ணுற, 15 நாளில் 5 சப்ஜெக்ட் படித்து பாஸ் ஆகிறதே பெரிய விஷயம், அது என்னடா ஃபஸ்ட் கிளாஸு ஏ கிரேடு அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ எப்படி படிப்பேன்னு?
நான் படிக்க மாட்டேன்டா, என்னடா பண்ணுவ? அப்படியா, நீ வந்து கடையிலே இருக்கணும்லாம் எனக்கு ஆசை இல்லை. நல்லபடியாக வந்து இந்த டிகிரியை வந்து கம்ப்ளீட் பண்ணி பெரிய வந்து கம்பெனியில் வந்து லட்சக்கணக்கில் வந்து சம்பாதிக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் இதெல்லாம் கேட்டோன்னு வந்து அப்படியே தூக்கி வாரி போட்டுருது நம்ம வீராக்கு. ஏன்னா ஆட்டோ ஓட்டும் போது அப்படியே வந்து பாண்டியன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணா எனக்கும் நீ ஆட்டோ வாங்கி கொடுத்தனா நானும் சூப்பராக ஓட்டுவேன்ல, அவ்வளோதான் பிச்சு போடுவோம் பிச்சு. உன்னை இதுக்கு தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன்னா நீ MBA படித்து முடிச்சுட்டு அடுத்தது பெரிய இடத்துல வந்து உத்தியோகத்தில் வேலை பார்த்து லட்சக்கணக்கில் வந்து வீட்டை நல்லபடியாக பார்த்துக்கணும், உன் வாழ்க்கையும் நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பாண்டியன் சொன்ன விஷயத்தெல்லாம் மாறன் சொன்னோன்னு வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சரி சரி ரொம்ப தான் என்ன நினச்சி உருகாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஏகப்பட்டதெல்லாம் இருக்குமா, இது ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் இதையெல்லாம் சாதிச்சாதான் என்கிட்டேருந்து உனக்கு விவாகரத்து கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது பார்த்துக்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். உடனே அவங்க மட்டும் போகிறாங்க. என்ன அண்ணனோட குணம் எல்லாம் மாறன் கிட்டே இருக்கு, நீ இதை ஃபீல் பண்ணியிருப்ப இல்லைன்னு சொல்லுவியே அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து கேட்குறாங்க. ஆமாம் இல்லை தான், நீ ஆமான்னு சொல்லிட்டேன்னா நிச்சயம் வந்து மாறன் வந்து நீ ஏற்றுக்கணும், அதுக்காக தான் நீ ஏற்றுக்க மாட்டேன்னு நல்லாவே தெரியுது. அக்கா நீ என்னைக்கா இருந்தாலும் மாறன் மாமா வந்து புரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்து வரப்போகுது, அது ரொம்ப தூரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராகவனும் கண்மணியும் வந்து வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராகவன் வந்து அப்படியே ஹக் பண்ணுறாங்க. நீங்கள் எனக்காக வந்து இந்த அளவு செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. முத்தண்ணனும் ஒன்று தான், அந்த கடையில் வந்து ராமச்சந்திரனும் ஒன்று தான், அப்படி தான் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட முத்தண்ணனையே வந்து எனக்காக வந்து வேலையை விட்டு தூக்குனீங்களே சூப்பருங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான் இந்த கல்யாணம் நடக்கிறப்ப விருப்பமே இல்லாமல் தான் உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இதுதான் சத்தியமான உண்மை. ஆனால் இப்போ உங்களை கல்யாணம் பண்ணது நான் பண்ண பாக்கியங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து பேசி அப்படியே ராகவன் மனசை கலைக்க பார்க்குறாங்க. எப்படியோ இந்த கடையும் வந்து ஸோ டோட்டலாக நம்ம கையில் எடுத்துக்கிட்டு வீராவையும் மாறனையும் கடையை விட்டு தூக்குனதுக்கப்புறமேட்டு தான் நான் ஆட்டம் ஆரம்பிக்க போகிறேன்.